Renu Rana.
வணக்கம், ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் காயத்ரி தேவி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள். இன்றைக்கி என்னோட டே எப்படி போயிருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிட் மார்னிங் வரைக்கும் இந்த வீடியோ போக போகுது. நிறைய பேர் வந்து லாங் வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்பவும் போல் ஏர்லி மார்னிங் எழுந்துனே வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கூட்ட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு கூட்டிகிட்டு வாசல் தெளிக்கக்கூடாதுங்கக்கா, அதனால வந்து நீங்கள் வந்து இந்த வாசல் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் பெருக்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால் வந்து இன்றைக்கி அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டோம். ஏன்னா நான் நிறைய எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் தெரியாது அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். அதனால வந்து நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து அதை நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த பார்க்காதவங்க தான் நிறைய பேர் அக்கா நீங்கள் தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னே சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்குவோம். உங்களுக்கு ஏதாச்சும் வந்து விஷயங்கள் தெரியுதுனால தயவு செஞ்சு கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நானுமே வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், நிறைய நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறது உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் இல்லை நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ ஷார்ட் வீடியோக்கு ஒன்ஸ் வந்து ஒரு லா ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸுமே என்ன நீ என்ன பார்த்தாலும் சாமியார் மாதிரி ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன் தூக்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை அதுதான் போர் அடிக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து கேட்டேன், இது ஏதாவது போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் நம்ம ரெகுலராக டே டு டே லைஃப் நடக்கிறதுல அது சின்ன சின்ன விஷயங்கள் தப்பு பண்ணுறதை அங்கே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி அட்லீஸ்ட் அது எல்லாத்துக்கும் வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான். நம்ம எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண முடியாது, பட் இது அது ஓகே, இது கரெக்டாக இருக்குது, லாஜிக்கலி இது ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க அதை வந்து ஃபாலோ பண்ணி அதனால வந்து பயனடைஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து எப்படி வந்து நம்ம நமஸ்காரம் பண்ணுறது அதெல்லாம் வந்து உங்களோட வந்து நான் ஷேர் பண்ணேன். இன்னும் நிறைய பேர் வந்து எதுக்காக மாட்டுக்கு வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக வந்து காகத்துக்கு வச்சுட்டு இருக்கீங்க, ஏன் வந்து வெளியே விளக்கேற்றணும், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் அதுக்கான பலன் என்ன, அதுக்கான இது என்னங்கிறதெல்லாம் நீங்கள் தனியாக ஒரு வீடியோ கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து இன்ஸ்டாவில் பர்சனலாக இது பண்ணுறீங்க, பட் எனக்கு தெரிய மாட்டேங்குது, டக்குன்னு அதை போய் பார்க்கணுன்ட்டு. அது போய் ஹிடன் மெசேஜ் எதுலையோ போய் இருந்துட்டு அது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அதனால நிறைய பேர் ஹலோ என்ன உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கொடுத்துருந்தீங்க. கண்டிப்பாக ஒன்றுனா நம்ம வந்து தனித்தனியாக நான் வந்து யாராச்சும் ஒருத்தர் முக்கியமாக அதை வந்து எனக்கு இது இது கரெக்டு இவங்க சொல்கிறது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு யாராவது சொல்கிறவங்ககிட்ட கேட்டு தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சொல்லுவேன். ஒருத்தர்கிட்ட மட்டும் கேட்டு எந்த இன்ஃபர்மேஷனுமே உங்கள்கிட்ட கொண்டு வர மாட்டேன். ஒரு நிறையா பேர்கிட்ட நான் கேட்டால் அது எல்லாமே பர்ஃபெக்டாக ஒரு ஆன்சர் வந்தால் மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சேர்க்கிறதா இருக்கட்டும். நான் சொல்கிறதையுமே நீங்கள் வந்து கொஞ்சம் இது கரெக்டாக அப்படிங்கிறத லாஜிக்கலாக நீங்கள் யோசிச்சு இல்லைங்க்கா இது இப்படி இருந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த கமெண்ட் பண்ணால் வேறு யாராச்சும் ஒருத்தங்க அதை பார்த்து பலன் அடைவாங்க. உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட் மேபி யாரும் பார்க்கலன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த ஷார்ட் வீடியோவை கொடுத்து கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியப்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். இது எல்லாமே என்னோட அப்படி என்னோட கருத்துக்கள் கிடையாது. நான் எங்காச்சும் ஒரு பக்கம் படிச்சிருப்பேன், இல்லாச்சும் யாராச்சும் சொல்கிறத நான் கேட்டிருப்பேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஒருத்தங்க வந்து இதை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி எனக்கு ஏதாச்சும் ஒன்று அனுப்பிவிட்டுருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு அது வந்து கரெக்டாக பட்டுதுனா தான் உங்கள்கிட்ட வந்து நான் அதை ஷேர் பண்ணுறேன்.
ஏன்னா அதை வந்து இங்கே நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்கறதுனால இந்த பதில் வந்து இங்கே நான் சொல்லிக்கிறேன். நான் ஏர்லி மார்னிங் எழுந்து என்னோடய ரொட்டீன் ஒர்க்கையெல்லாம் வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே மெயின் வாசப்படியிலலாம் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் ஒர்க்கை கொஞ்சம் சைடில் பார்த்துக்கிட்டே தான் வந்து நான் உள்ளே போய் நான் சாமி கும்பிட்ற வேலையை வந்து மீன்வயல் பார்த்துக்குவேன். ஏன்னா இந்த கோதுளி முகூர்த்தம் நம்ம பண்ணுறதுனால நம்ம தம்பியவங்களோட வச்சு சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஒருத்தங்க வந்து சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கோதுளி முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்து காலையில் மாடுகள் வந்து எந்திரிக்கும் இல்லையா, பசு மாடுகள் எழுந்திருக்கிற நேரமும் ஈவினிங் டைமு மா மாடெல்லாம் வந்து பட்டிக்கு வரும் இல்லையா, அந்த டைம் தான் வந்துட்டு கோதுளி முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா நார்மலாகவே மாடுகள்கிட்ட வந்து நிறையா விதமான அந்த பலன்கள் அதை இதை பற்றி நம்ம கோதுளி முகூர்த்தம் அதுக்கான எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய லாங் வீடியோவாக பேசலாம். அது வந்து இன்னொரு நாள் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து அது எவ்வளோ அந்த மாடுகளோட அந்த இது வந்து எவ்வளோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டைம் தான் வந்து கோதுளி முகூர்த்தம். உங்களால் நாலரை மணி பூஜை செய்ய முடியாட்டியும் நாலரை மணி முகூர் முகூர்த்தத்துக்கு வந்து அவ்வளோ அவ்வளோ பலன் வந்து இருக்குது, அபரிவிதமான பலன் இருக்குது. நாலரை மணிங்கிறப்ப கொஞ்சம் நாலே முக்கால் அந்த மாதிரி ஆசிலேஷன் அந்த டைமில் வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். இந்த கோதுளி முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஆறு பத்து அந்த டைமோட ஒரு பத்து நிமிஷத்தோட முடியுதான். உங்களால் வந்து அந்த ஷார்ப் டைமை வந்து ஃபாலோ பண்ண முடியாது. அவ்வளோ ஷார்ப்பாக யா ஒரு நம்ம டைமை வந்து ஃபாலோ பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால தான் நாலரை மணிங்கிறது இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நேரமே எழுந்திரிச்சு அதை வந்து பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கான பலனும் கை கூட க கைக்கே வந்து கிடைச்ச மாதிரி வந்து உங்களால் பலன் பார்க்க முடியும். அதனால சொல்கிறது தான். இன்றைக்கி இப்போவும் ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து உங்களோட பேசுகிறப்ப ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தோணும். இது நம்ம வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு தோணும். இதுக்கு லாங் வீடியோ இன்றைக்கி வந்ததுக்கு காரணமும் அதுதான். நான் ரெண்டு மூணு நாளாக வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நார்மலாக என்னோடய வீடியோஸில் வந்து சாமி பூஜை பார்க்குறவங்க வந்து நீங்கள் என்ன மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, கேட்டிருக்கீங்க. நான் நிறைய வந்து கமெண்ட்லேயும் மோஸ்ட்டாக பதில் சொல்லுவேன். எனக்கு லாங்காக பதில் சொல்கிறதுனால தான் அந்த ஜஸ்ட் வந்து ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு போவேன். யார் என்ன கமெண்ட் பண்ணாலும் நான் வந்து கண்டிப்பாக பார்ப்பேன். லைக் மட்டும் கொடுத்தேன்னா நிறைய கமெண்ட்ஸ் தான் லைக் மட்டும் அந்த லைக் கொடுக்கறனாலே பொதுவாகலாம் லைக் கொடுத்துட்டு போக மாட்டோம். ஏன்னா வந்து நெகட்டிவ் கமெண்ட்டும் வரலாம், பாசிட்டிவ் கமெண்ட்டும் வரலாம். நாங்கள் உங்களுக்கு நான் லைக் கொடுக்குறேன் அப்படின்னாலே அந்த கமெண்ட் நான் வந்து பார்த்துருக்கேன்னு அர்த்தம். அதனால் வந்து என்ன ஓவராக லைக் மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னா நினச்சிட வேண்டாம். ஸோ ஓகே, ஏதோ ஒரு டாப்பிக்குள்ளே போய் ஏதோ ஒரு டாப்பிக் மாறி போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. It's okay. நான் வந்துட்டு இந்த மந்திரங்கள் தம்பி உங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நான் எனக்கும் பெருசாக வந்து மேரேஜுக்கு முன்னாடி ஒரு மந்திரமே தெரியாது. தம்பி பிறந்த ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் பெருசாக மந்திரங்கள்லாம் சொல்லியெல்லாம் பழக்கம் கிடையாது. மந்திரங்கள்னா என்ன, காலைல சின்ன சின்னதாக வந்து ஸ்டார்ட் பண்ணும். நான் வந்து எப்போ வந்து சில விஷயங்களை நான் கற்றுக்கணும்னு ஆரம்பிச்சனோ அப்போ வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தெரியிறப்போ நான் வந்து தம்பிக்கு வந்து நான் சொல்லிக் கொடுப்பேன். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் வந்து குழந்தை வச்சிருக்கீங்க, இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் எப்பயுமே சாமி கும்பிட்றப்ப அட்லீஸ்ட் ஓம் நமோ நாராயணாவோ இல்லை வந்து ஓம் சிவாய நமக நமச்சிவாய இல்லை ஏதோ ஒன்று வந்து நீங்கள் சொல்லலாம். நான் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிறது வந்து நீங்கள் எந்த இடத்துல எங்கே இருந்தாலுமே செப்பல் போட்டு செப்பல் போட்டு எங்கே இருந்தாலுமே எப்படி வேணாலும் சொல்லலாம் அந்த மந்திரத்தை. அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு மந்திரம். ஸோ அந்த மந்திரத்தை வந்துட்டு நம்ம தம்பி உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் சொல்லி தந்தேன். அதுக்கப்புறம் வந்து அபிராமி அந்தாதி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஞானானந்தமயம் அந்த இது, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூவ் பண்ணி இப்போ வந்து நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அது வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது நான் கோளாறு பதிகம் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். கோளாறு பதிகம் அவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரங்களே, ரொம்ப முக்கியமான மந்திரம் நிறைய எல்லாம் மோஸ்ட் ஆஃப் நம்ம வந்து மு முக்கியமான மந்திரங்கள் நிறைய இருக்குது. அதனால் எங்கள் வீட்டில் அந்த டிவி ஓட ஆரம்பிச்சுன்னா ஒன்றரை மணி நேரம் கண்டினியூவாக ஒரு செலக்டடாக சில இதெல்லாம் வந்து போயிட்டுருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த கோளாறு பதிகம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சில இடங்களுக்கு அந்த கோளாறு பதிகம் அவ்வளோ உதவி பண்ணும். நிறைய வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி மனசு வந்து ஒரு மாதிரி இருக்குதுனாலோ, இல்லை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து சனி தசை நடக்குது, இல்லை வந்து ராகு கேது பயிற்சி, இல்லை வந்து இதனால் அப்படி ஆகுது அதனால் இப்படி ஆகுது, ஏதோ ஒரு சம்திங் வந்து நம்ம வீட்டில் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்குது, ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோளாறு பதிகம் காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் சொல்லுங்கள். தமிழில் தான் இருக்குது, ஈஸியாக நீங்களும் படிச்சிடலாம். இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒரு பத்து பதினோரு நாள் இருபத்தோரு நாளைக்கு நீங்கள் அதை கூடவே சொல்லிட்டு வாங்க, அது மனப்பாடம் ஆயிரும். அதுக்கப்புறம் எங்கே நீங்கள் போகிறீங்கனாலோ தனியாக இருக்கிறீங்கனாலோ எப்போ இருந்தாலுமே நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருங்க. அதனால எவ்வளோ பெரிய மாற்றம் வருது அப்படின்னு உங்களுக்கே நீங்கள் தெரியும். அதனால் நான் வந்து ஒரு கொஞ்ச நாளாக வந்து அந்த கோளாறு பதிகம் வந்து நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் கோளாறு பதிகம் கேளுங்க, அது வந்து கண்டிப்பாக அது ஒரு உங்களுக்கு ஒரு ரிலீஃபை வந்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து ரொம்ப மெயினாக நீங்கள் வந்து எனக்கு இதெல்லாம் சொல்ல முடியாதுங்கக்கா, இதை இதை வந்து சொல்லலாமா, இது எதை சொல்லலாம்னு ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள், பிக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெயினாக நம்ம சொல்கிறது எப்போவுமே காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்துக்கு ஜாதி மதம் இனம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, யார் வேணாலும் சொல்லலாம். காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது என்னங்கக்கா, அது வந்து நட்சத்திரத்துக்கு தனியாக இருக்கும், சாமிக்கு தனியாக இருக்கும், அதை நீங்கள் எப்படி நீங்கள் எல்லாருமே சொல்லலாம்னு சொல்கிறீங்கன்னா, பொதுவான காயத்ரி மந்திரம் அந்த காமனாக இருக்கிற ஒரு மந்திரம் இருக்குது காயத்ரி மந்திரத்தை, அது வந்து எல்லாருமே சொல்லலாம். அது நம்மளுக்கான, நீங்கள் சொல்கிறீங்க அது உங்களுக்கான மந்திரம் அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அதை வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம். காயத்ரி மந்திரம் சொல்கிறப்போ ஒரு நாலஞ்சு டைம் வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஏன்னா வந்து அதை வந்து நம்ம உச்சரிக்கும் போது தப்பாக உச்சரிச்சிடக்கூடாது. எந்த ஒரு சமஸ்கிருத மந்திரங்களையுமே பார்த்திங்கன்னா தப்பாக உச்சரிச்சிடக்கூடாது, கரெக்டான ப்ரொனன்சியேஷனில் வந்து நம்ம அதை உச்சரிக்கணும், அவ்வளோதான். காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்டில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. காயத்ரி மந்திரத்தை பற்றின ஒரு அதோட பொருள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் அது என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். காயத்ரி மந்திரத்தை நிறைய பேர் வந்து அவங்கவுங்களோட இப்போ நம் நம்ம நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன்னா அதனால எனக்கு கிடைச்ச பலனை வச்சு நான் ஒரு விஷயத்தை வந்து உங்களோட ஷேர் பண்ணுற மாதிரி நிறைய பேர் வந்து காயத்ரி மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது மகாத்மா காந்தி என்ன சொல்லிக்கிறாருன்னா, யார் ஒருத்தங்க வந்து காயத்ரி மந்திரத்தை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நோய் நோயே வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களும் காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லிட்டு ஒரு ஒரு காயத்ரி மந்திரம் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஆயிரம் ஆட்டோ பொம்மைகளுக்கு வந்து சமம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அதுக்கு வந்து பவர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து அந்த காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் அதோட பவர் எவ்வளோன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காயத்ரி மந்திரத்தை நம்ம இப்போ சொல்கிறதுனால நம்மளோட உடம்புல வந்து இருபத்தி நாலு அந்த சுரப்பிகள் வந்து ஊக்குவிக்கப்படுதான் அந்த இருபத்தி நாலு சுரபிகள் வந்து. அதனால் நம்ம உடம்புல வந்து இருபத்தி நாலு வகையான சக்திகள் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஒரு விஷயத்தை பழக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இருபத்தி
இருபத்தோரு நாளில் வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே வந்து இந்த மந்திரங்களோ தியானங்களோ நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து தொண்ணூறு நாள் வந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம கரெக்டாக நம்மளோட உடம்புக்கு அது செட் ஆகி அதுக்கான பலன் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு தொண்ணூறு நாள் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஏர்லி மார்னிங் வந்து எழுந்து சொல்லுங்கள். வடக்கையோ கிழக்கையோ பார்த்து உட்காந்து அதுக்கப்புறமா வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். சொல்கிறதுனால நம்பிக்கையோடு சொல்லுங்கள், கண்டிப்பாக கை மேலே வந்து பலன் இருக்கும். சரி, ஓகே, இதுக்கு மேலே வந்து நான் இதை பற்றி ஒன்றும் சொல்லலை. நீங்கள் வந்து நான் வந்து கீழே வந்து கமெண்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் வந்து நீங்கள் அதை சொல்லி பாருங்கள். இதை மட்டுமாவது நீங்கள் சாமி கும்பிட்றப்போ நீங்கள் சொல்லலாம்.
இந்த இடத்துல ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த மந்திரம் பெருசு அந்த மந்திரம் பெருசுன்னு யாராச்சும் வந்துடாதீங்க. ஏன்னா இப்போ வந்து எனக்கு எந்த மந்திரமே தெரியாது, நீங்கள் ஏதாச்சும் ஒரு மந்திரம் சொல்லுங்கள், அதுக்கான ஒரு பலனோட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது காயத்ரி மந்திரம் தான். நீங்கள் இது யாரை கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க. இதுக்கான பலன் வந்து இது என்னங்கிறது நீங்கள் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் எதுவுமே வேண்டாட்டியும் கூட இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். இதுக்கான அதுக்கான நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பொதுவான வேண்டுதல் எப்பவுமே வைக்கணும். எனக்கு அதை தான் கொடுக்கணும் இதை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் எப்பவுமே பொதுவான வேண்டுதல் வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நான் இதை டீட்டெயிலாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேனா இல்லை ரொம்ப ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. எது இருந்தாலும் உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்டில் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலை தான் போயிட்டுருக்குது. நான் தம்பியை சமைச்சிட்டு சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் தம்பியில் உங்களுக்கு ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணுறது அதெல்லாமே வந்து கொடுப்பேன். அதனால தான் இன்றைக்கி வந்து லேட்டுமே ஆயிடுச்சு. இன்றைக்கி வீடியோ எடிட் பண்ணி நான் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக ஒரு வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறனாலே எடிட் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய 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 thanks. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் வந்து சொல்கிறீங்க இல்லை ஸோ ஓகேங்க்கா இதை நீங்கள் எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வந்து மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அப்படியே போய் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து மீன்வைல் வந்து வேலைகளை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் என்ன உங்களோட சொல்லணும், அவ்வளோதான். நிறைய விஷயங்கள் வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். ஏதாச்சும் உங்களுக்கு இதில் இது எனக்கு டவுட்டாக இருக்குதுன்னு சொன்னால் அந்த டவுட் என்னங்கிறதையும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.